தலைமையை விமர்சித்தால் தலையே பேசு போனாலும் பேசுவான் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
என்னது மன்னர் ஆட்சி? யாரை அவமானப்படுத்துறீங்க?
டேய் ஒயிட் அண்ட் ஒயிட் தடியா உனத்தாண்டா ஒத்துக்கு வந்து வரியாடா.
என்ன வரவெல்லாம் என்னடா இது? இது என்ன மிட்டாய் கிடையாது. ஒருத்தன் கிளம்புனா அப்படிதான்.
கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் இருநூறு வெல்வோம்.
Two thousand twenty one I am coming. நிற்கிறோம், அடிக்கிறோம், நேராக போய் உட்காந்துக்கிறோம்
என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இப்போ ஒருத்தர் வந்துட்டேன், தூக்கிடுறோம், இருபத்தாறு போய் உட்காந்துக்கிறோம்.
அடே அப்ப எல்லாம் சிரிங்க.
நாங்கள் எழுபத்தஞ்சு வருஷம் கட்சி நடத்திட்டு குச்சி ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுறோம்.
இந்த நக்கலு, நயாண்டி, எடக்கு மடக்கு, எகடாசி, குத்தலு, குசும்பலு இதெல்லாம் பொள்ளாச்சியில வச்சு புதைச்சிட்டு வந்துரு.
இங்க கூட விஜயோட ரசிகர்கள் இருக்கலாம். வயது என் தலைவனின் அரசியல் அனுபவம். அவரை பேசலாமா?
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
ஊழலாட்சி என்று சொல்லலாமா? குடும்ப அரசியல் என்று சொல்லலாமா? இப்படிதான்டா காலம் பூரா சொல்றீங்க.
ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க?
என்னது பண்றேன் பண்ணிட்டு ஏன் டென்ஷன் ஆறேன்னு என்னைய கேக்குறேன்?
என் வாயும் நாரி போகுது, என் தொண்டையும் காஞ்சி போகுது. ஆண்மை இருந்தா புள்ள பிறக்குதுடா, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
ஏன் இப்படி வயிறு எரியுது உங்களுக்கு?
இவ்வளவு பண்ணி நாங்க வச்சா என் தம்பி அழகா கேட்டான், அவர்களே இவர்களே நீ ஏன் சொல்லணும்?
எதுக்குங்க இந்த அவர்களே அவர்களே இவர்களே எல்லாம்?
இது தமிழ் பண்பாடு கலாச்சாரம்லாம் பன்னாடுங்களுக்கு தெரியுமாப்பா?
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு அடிப்படை கொள்கையை அறிவிச்சுட்டு அவங்க இவங்க எதுக்குங்க பிரிச்சு பார்க்கணும்?
எவனெல்லாம் திமுகவை எதுக்குறானோ அவனுக்கெல்லாம் வாழ்வு கொடுத்து வாழ வச்சு
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
அவன் செத்த உடனே அவனுக்கு சமாதி கட்டுற கட்சிடா பாவி. என்ன நீங்க என்ன கேவலப்படுத்தினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, இந்த கட்சியை விட்டு போக மாட்டேன்.
பஞ்சாயத்து கூட்டத்தை போட்டுரு. போடா போடா வீடு போடா. போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. வேலை வெட்டி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.